Hi, welcome to Ramya's samayal. நம்ம மோர் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு துவரம்பருப்பு போட்டுக்கலாங்க. 1/2 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் தனியா, அரிசி 1 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. தனியா வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், அரிசி 1 ஸ்பூன். இதெல்லாம் வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் 3 பச்சை மிளகா, ஒரு 2 துண்டு இஞ்சி, தேங்காய் துருவினது ஒரு கைப்பிடி அளவு. இது கூடவே நம்ம ஊற வச்சுருக்க எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துக்கலாம். பெருங்காயம் ஒரு 1/4 ஸ்பூன் இல்லை 1/2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. இதோட தண்ணி ஊற்றி நம்ம இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்குங்க. ரொம்ப கொர கொரப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம சட்னிலாம் செய்வோம்ல, அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட 1/4 கப் தயிர் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பீட்டரோ இல்லைனா ஒரு கரண்டியோ வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தயிர் வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா உடஞ்சி மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கேஸில் ஒரு வானல் இல்லைனா ஒரு பாத்திரம் ஏதாவது ஒன்று வச்சு அதில் வந்து நான் இன்றைக்கி பூசணிக்காய் வச்சு செய்ய போகிறேங்க. ஸோ இந்த மாதிரி பூசணிக்காவை க்யூப்ஸாக கட் பண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி பாதி வெந்ததுக்கப்புறமா ஒரு பிடி கருவேப்பிலையை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்குங்க. ஒரு 5-6 இலை வந்தால் போதும். காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்க, அந்த மிக்ஸை வந்து சேர்த்துக்க போகிறோம். இது சேர்த்ததுக்கப்புறமா நம்ம கரண்டி வச்சு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். நல்லா காய் தயிர் எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்குங்க. இது அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டோங்க. ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஒரு 5 மினிட்ஸ் அளவு இந்த மாதிரி பொங்கி வந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டு போட்டு ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சிடலாங்க. அந்த ஃப்ளேவர் நல்லா இறங்கும்.
இப்போது ஒரு 5 மினிட்ஸ் போல் ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா வாசமாக இருக்குங்க. இது மேலே நம்ம கொத்தமல்லியை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோங்க. இதோட ஃப்ளேவர் செம்மையாக இருக்குங்க. வாங்க தாளிச்சிடலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. இதில் 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு வரமிளகா இதை போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணலாங்க. 2-3 இலை கருவேப்பிலை போட்டுக்குங்க, ஏன்னா அதுலேயும் போட்டிருக்கோம். போட்டு கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா நம்ம குழம்பு மேலே ஊற்றிடலாங்க. நம்மளோட சூப்பரான மோர் குழம்பு ரெடி. எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வீடியோ உடனே கிடைக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள்.